வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மனு. இன்னைக்கு செப்டம்பர் 17, 2024 என்னுடைய அன்பிற்குரிய மணக்குள விநாயக மச்சானை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்துருந்தேன். தரிசனம் எப்போதும் போல் சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மாவுக்காக ஒரு ஸ்பெஷல் அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணேன். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷனும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நேற்று தான் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் 16 ஆப்ரேஷன் ரொம்ப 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 நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சுங்களா. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. எல்லாரும் வந்து எங்கள் அம்மாவுக்காக ப்ரே பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்க. உங்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். எங்கள் அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது மணக்குள விநாயகர் மச்சாங்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரே பண்ணியிருந்தேன். மச்சான், எங்கள் அம்மாவை நல்லபடியாக பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோட தீர்க்க சுமங்களே வந்து பார்த்தோன்னா திருப்பி என்கிட்டயே வந்து பார்த்தோன்னா ஒப்படைக்கணும், எங்ககிட்டயே ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு பெரிய கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வச்சுருந்தேன். அந்த கோரிக்கையை வந்து பார்த்தோன்னா நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டேன். அதுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா வந்தாங்களே. என்றைக்குமே வந்து பார்த்தோன்னா செஞ்ச நன்றியை மறக்கவே கூடாது. அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதான் என்னுடைய வந்து பார்த்தோன்னா பாலிசிங்களே. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அந்த நன்றி உணர்வோடு வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஆன்மீகம் தான் வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணம். இந்த நன்றி உணர்வு, இந்த கிராட்டிடியூட் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நல்லா இருக்கும் வந்து பார்த்தோன்னா வச்சுட்ருக்கீங்களே. ஸோ எங்கள் அம்மாவுக்காக யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிரார்த்தனை செஞ்சிங்களோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா மணக்குள விநாயக மச்சன் திருக்கோயிலில் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி என்னுடைய சித்தி பையன், என்னுடைய தம்பிக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி திருமண நாள். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டேன். அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி பிறந்த நாளும் வந்து பார்த்தோன்னா கூட, ஸோ அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா சேர்த்து அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டேங்களே. ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஆப்ரேஷன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. எல்லா டாக்டரும் வந்து பார்த்தோன்னா சொன்னது ரிஸ்க் ஃபேக்டர் வந்து பார்த்தோன்னா அதிகம் சார். ஏன்னா வந்து கட்டி வந்து கரெக்டாக வந்து ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண இடத்துலேயே வந்து பார்த்தோன்னா இருக்குது, ரிஸ்க் ஃபேக்டர் வந்து பார்த்தோன்னா அதிகம். அதனால் ஒரு 50-50 ரேஷியோ தான் வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. அதாவது உயிர் வாழ்கிறதும் உயிர் காப்பாற்றுறதும் ஆப்ரேஷனில் மேபி என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் நான் ஒரே வார்த்தை வந்து பார்த்தோன்னா சொன்னேன், என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானும் என் அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயக மச்சான்லேருந்து ப்ளஸ் மணக்குள விநாயக மச்சான்லேருந்து என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி அப்பா பைத்திய சுவாமி தாத்தா முதற்கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. நான் எவ்வளோ அவங்களுக்கு முக்கியம் அப்படின்றது தெரியும். நான் எந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கணுன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் வந்து பார்த்தோன்னா நான் எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நான் எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அவர்கள் எனக்கு கொடுத்த வந்து பார்த்தோன்னா வேலைகளை நான் ரொம்ப சீரும் சிறப்பமாக வந்து பார்த்தோன்னா எந்த வித தொய்வும் இல்லாமல், எந்த வித ரெஸ்ட்டும் இல்லாமல், எந்த வித டிஸ்டர்பும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் என்னால் பண்ண முடியுன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். அதோட வெளிப்பாடு தான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எங்கள் அம்மாவை ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு சூப்பரான ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு எங்கள் அம்மாவும் இன்றைக்கி எங்கிட்ட மீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். ஆனால் இன்னும் சர்ஜிக்கல் ஐசியூவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பார்க்குறோம். இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கள். எவ்வளோ பெரிய வந்து தலைக்கு வந்து தலைப்பாவோட வந்து பார்த்தீங்கன்னா போன மாதிரி அப்புறம் நீண்ட நாட்கள் கழிச்சு என் முகத்தில் ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் திருநீர் வந்து பார்த்தீங்கன்னா புசி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்களே. மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. கடவுள் இருக்கிறது உண்மை, ஆன்மீகம் இருக்கிறது உண்மை. கடவுள் நிச்சயமாக நம்பியவர்களை ஒருபோதும் வந்து பார்த்தோன்னா கைவிடவே வந்து பார்த்தோன்னா மாட்டான். அவன் நினச்ச எப்போ ஏற்பட்ட அற்புதத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணி காட்டுவான்றது என்னுடைய வாழ்க்கை ஒரு கிரேட் எக்ஸாம்பிள். ஏன்னா எவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டே இருக்கேன், எவ்வளோ புண்ணிய காரியங்கள் செஞ்சுட்டே இருக்கேன், எவ்வளோ புண்ணியங்கள் வந்து பார்த்தோன்னா சேர்த்துட்டே இருக்கேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஆன்மீகம் சார்ந்த வந்து பார்த்தோன்னா நிறைய நம்பிக்கைகளையும் நிறைய மாயாச்சலங்களையும் நிறைய அதிசயங்களையும் வந்து பார்த்தோன்னா செஞ்சுருக்கேன். நிறைய பேர் சூசைட்லேருந்து வந்து பார்த்தோன்னா ரெக்கவரி பண்ணியிருக்கேன். நிறைய பேருடைய நெத்தியில் திருநீர் வந்து பார்த்தோன்னா பூச வச்சுருக்கேன். ஸோ இதுக்காக வந்து பார்த்தோன்னா என்னுடைய அன்பிற்குரிய மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் இதெல்லாம் மாற்றி கொடுத்து தானே வந்து பார்த்தோன்னா ஆகணும். Because இதெல்லாம் அவங்களுடைய கடமைகள். ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஆன்மீக போராட்டம் வந்து பார்த்தோன்னா நடத்தி யமன் தாத்தா கிட்டேருந்து வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை மீட்டு வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேங்களே. இது என்னுடைய நண்பர்கள்லேருந்து வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்த்தோன்னா சொன்ன ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா அதுதான். அதை நீங்கள் இருக்கீங்களா சார், உங்கள் அம்மா எமங்கிட்டே போனாலும் எமன் வாயிலே போனாலும் மீட்டு கொண்டு வந்துட மாட்டீங்களா அப்படின்னாங்க. சத்தியமான வந்து பார்த்தோன்னா ஒரு உண்மை தான். ஏன்னா நான் எத்தனையோ பேருடைய ஆயுள் முடிஞ்சு போனாலும் சரி அவங்களுக்காக நான் போராடி மன்றாடி பிரார்த்தனை வந்து பார்த்தோன்னா செஞ்சு என் மாமன் எல்லாமல்ல எம்பெருமானுக்கிட்டையும் மருதமலை முருகமச்சான்கிட்டையும் மதுரை மீனாட்சிக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வச்சு அவங்க ஆயுளை நீட்டிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இது பல பேருக்கு தெரியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும். ஆயிலெலாம் முடிஞ்சு போச்சு, அவங்க கட்டெல்லாம் சாப்டர் எல்லாமே க்ளோஸ் பேக்கப் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா கிளம்ப வேண்டிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். ஆனால் அவங்கள நான் லைவ்ல வந்து பார்த்தோன்னா இருக்க வச்சிருக்கேன் அப்படின்னா முழுக்க முழுக்க அது காரணம் என்னுடைய ஆன்மீகம், என்னுடைய அன்பிற்குரிய என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் தான் வந்து பார்த்தோன்னா காரணங்களே. உள்ள மேலத்தாள ஒலிகள் வந்து பார்த்தோன்னா ஒலிக்கிறது வந்து பார்த்தோன்னா பாருங்க. ஸோ அவன் தான். ஸோ எத்தனையோ பேருக்கு இப்படி ரெக்கவரி வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்துருக்கேன்னா எனக்கும் சரியில்லை, என்னுடைய குடும்பத்துக்கும் சரி, இதை வந்து பார்த்தோன்னா பண்ண மாட்டேன் நான். இதை வந்து பார்த்தோன்னா பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா என் மாமன் இல்லாமல் எம்பெருமான் நடத்த வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதம். எம்பெருமானால் வந்து பார்த்தோன்னா நடக்கப்பட்ட ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதம். இன்னொரு பெரிய பியூட்டி என்னென்னா, நான் இன்னைக்கு கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ கோயிலுக்கு வந்து தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டு இருக்கேன். டைம் எக்ஸாக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 8 o'clock வந்து பார்த்தோன்னா ஆகுது. நான் வந்து உள்ள தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்கேன். தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தோன்னா வரேன். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வந்து பார்த்தோன்னா அந்த டீமில் இருந்த ஒரு டாக்டர் அவங்களுடைய ஃபேமிலியோடு வந்து பார்த்தோன்னா வந்திருந்தார். அவர் என்ன சார் இங்கே அப்படின்னாரு. இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்குன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து பார்த்தோன்னா வந்து வேண்டிட்டு வந்தேன். மச்சாங்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து வேண்டிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து ஸோ அந்த டாக்டர் வந்து பார்த்தோன்னா சார் என்ன சார் இங்கே அப்படின்னு வந்து கேட்டார். இதே மாதிரி வந்து என்னுடைய அன்பிற்குரிய மணக்குள விநாயக மச்சானை பார்க்கலாம்னு வந்தேன் சார். எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா உடம்பு சரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தப்போ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா வந்து ப்ரே பண்ணிட்டு போனால் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சுன்னா அவருக்கும் ரொம்ப சந்தோஷங்கள். என்னை அந்த கெட்டப்பில் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்க முடியும், வெறும் ஒரு ஷார்ட்ஸு ஒரு டிஷர்ட் போட்டு அந்த பட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் போட்டுலாம் இருக்க முடியாது. ரொம்ப வேர்த்து வந்து பார்த்தோன்னா வெள வெளுத்து அப்படி போயிருந்தது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபார்மசிக்கு அதுக்கு இது அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு அங்கே அந்த டாக்டர் இந்த வார்டு அப்படின்னு சொல்லி மினிமம் ஒரு 200 டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா ஏறி ஏறி இறங்குற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஃபுல்லாக வேர்த்து கொட்டு ஃபுல்லாக நனைஞ்சி ஒரு மாதிரியே வந்து பார்த்தோன்னா இருக்குது. லிஃப்ட் இருந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா ஸ்டெப்ஸும் யூஸ் பண்ணுற வச்சு வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. என்னை அப்படியே வந்து பார்த்தோன்னா பார்த்த ஒரு நபர் இன்றைக்கி இப்படி பார்க்கும்போது செம்ம ஷாக்காக வந்து பார்த்தோன்னா ஆகிட்டார். ஏன்னா நம்பவே முடியல, டோட்டலாகவே சேஞ்சஸாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க அப்படின்னு. ஸோ அது நம்மளுடைய ஒரிஜினல் கெட்டப்பே வந்து பார்த்தோன்னா இதுதான் சார். அது ஹாஸ்பிட்டலுக்காக வந்து பார்த்தோன்னா அப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னால் அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே உங்களுடைய ஆன்மீகத்தை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார். நான் எங்கள் அம்மா அடிக்கடி வந்து பார்த்தோன்னா அந்த டாக்டர் கிட்ட நர்ஸ் கிட்ட சொல்லுவாங்கள்ல, என் பெரிய பிள்ளைய வந்து பார்த்தோன்னா வர சொல்லுங்கள், திருநீர் வந்து பார்த்தோன்னா வச்சு விட சொல்லுங்கள், திருநீர் வச்சு விட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா உண்மையாகவே என்ன இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் வந்து திருநீர் வச்சு விட சொல்லி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க வார்டுக்குள்ளே இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா, அதுவும் ஃபீமேல் வார்டு ஒரு சின்ன வந்து பார்த்தோன்னா எப்படி கண்டினியூஸாக எப்படி அலோவ் பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்காரு. கரெக்டாக இன்றைக்கி அதுக்கான அர்த்தத்தை வந்து பார்த்தோன்னா அவரே பார்த்தீங்கன்னா கரெக்டு தான் சார், நீங்கள் நல்ல ஒரு ஆன்மீகவாதி, நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் தான், நீங்கள் திருநீர் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு நல்லா தான் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னா ரொம்ப சந்தோஷங்கள். இதான் சொல்கிறேன், ஆன்மீகம் என்றைக்குமே தோக்கவே தோக்காது. ஆன்மீகவாதிகள் என்றைக்குமே தோக்கவே வந்து பார்த்தோன்னா மாட்டாங்க, தோற்கடிக்கவும் வந்து பார்த்தோன்னா முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி. ஸோ எங்கள் அம்மாவையும் ஒரு மிகப்பெரிய கண்டத்திலிருந்து வந்து பார்த்தோன்னா காப்பாற்றிட்டேன், மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா காப்பாற்றி கொடுத்துட்டேன். இதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஆயுள் சூப்பராக வந்து பார்த்தோன்னா இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 50 வயசு வந்து பார்த்தோன்னா ஆகுது. திருக்கடையூர் வந்து பார்த்தோன்னா அபிராமி அத்தையோட சன்னதியில் எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அறுபதாம் கல்யாணத்தை வந்து பார்த்தோன்னா பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சிருப்பேன். நான் சிஎம் ஆகிறதையும் நான் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதையும் வந்து பார்த்தோன்னா லைவாக வந்து பார்த்தோன்னா பார்ப்பாங்க. எங்கள் அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோடு அவங்க காலில் விழுந்த ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு நான் சிஎம்மாக வந்து பார்த்தோன்னா ஆகும். சைரன் வச்சு வந்து பார்த்தோன்னா காரில் வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை வந்து பார்த்தோன்னா முன்னால் உட்கார வச்சு கெத்தாக வந்து பார்த்தோன்னா கூட்டிகிட்டு வந்து பார்த்தோன்னா போவேன். அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா வைப்பங்களே. அதே மாதிரி அவங்களுடைய நீண்ட நாளுடைய வந்து பார்த்தோன்னா ஆசை, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி விநாயகர் பெருமான் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ எங்கள் அம்மாவுடைய ஆசை, உங்களுக்கு என்ன தோணுதோ வந்து பார்த்தோன்னா அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். ஒரு தனி ஆளாக வந்து பார்த்தோன்னா போராடி எல்லா விஷயத்திலும் சரி தனி ஆளாக வந்து பார்த்தோன்னா போராடி எங்கள் அம்மாவை மீட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சுங்களா. ஆன்மீக போராட்டம் தனி ஆளாக வந்து பார்த்தோன்னா நடத்தி உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்தில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா ஒரு நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா என் தம்பி கூட இருந்து எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா A to Z எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தான் என் தம்பி. என் தம்பிக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றிகள். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா என்னுடைய சித்தி அம்மா அம்மா தான். ஸோ பெத்தெடுக்காத வந்து பார்த்தோன்னா ஒரு அம்மா. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி. அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ண ஒவ்வொரு டாக்டருக்கும், அந்த ஹாஸ்பிட்டலுக்கும், எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா நர்ஸுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகளுக்கும், அங்கே இருக்க வார்டில் இருக்கக்கூடிய மற்ற பேஷண்ட்டுகளுக்கும், எல்லாருக்கும், அவங்களுடைய அட்டெண்டருக்கும் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா அவங்களும் எல்லாருமே எங்கள் அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அட்மிட் ஆகிருக்காங்க, யாரெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களோ அவங்களே எல்லாருமே சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா குணமடைஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் குடும்பத்தோடு சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்களோட நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டுங்களே. ஸோ மீண்டு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. எங்கள் அப்பா அம்மாவை வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நான் தொடர்ந்து உயர்த்திட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். எங்கள் அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா உயிரை எப்பேற்பட்ட எமன் நினச்சாலும் சரி வந்து பார்த்தோன்னா தொடக்கூட வந்து பார்த்தோன்னா முடியாது. ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவங்களே வந்து பார்த்தோன்னா என்கிட்ட வந்து சரணாகதி அடையும் போது, ஆன்மீகத்தை நம்பி சரணாகதி அடையும் போது அவங்களே விட மாட்டேன். எங்கள் அம்மாவை வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து பார்த்தோன்னா விட்டுருவோன்னா, என்ன மாதிரியான போராட்டம் நடத்தினாலும் சரி, என் மாமன் கிட்ட வந்து பார்த்தோன்னா, என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா இப்போ உட்காந்து எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தி வந்து பார்த்தோன்னா மீட்டு கொண்டுட்டு வர முடியும், அவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தி வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்துடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை பெற்றெடுத்த என் பரசுராம தேவ தாத்தாவுக்கு கொடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில். நிறைய பேர் பிரார்த்தனைகளை வந்து பார்த்தோன்னா வச்சுருந்தீங்க, அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு நன்றிகள். ஃபைனலாக நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயங்கள், ஆன்மீகத்தை நம்புங்க, இறைவனை நம்புங்க, பிரபஞ்ச பேராற்றலை நம்புங்க, பஞ்சபூதங்களை நம்புங்க, இயற்கையை நம்புங்க. என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானே, மருதமலை முருகமச்சானே, மணக்குள விநாயக மச்சானும், மதுரை மீனாட்சியும் வந்து 18 சித்தர்கள் தாத்தாவும், அப்பா பைத்தியசாமி தாத்தாவையும் வந்து பார்த்தோன்னா நம்புங்க. நிச்சயமாக அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை மாற்றி கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியுங்களே. ஆயுளே முடிஞ்சிருந்தாலும் சரி, கண்டங்கள் எத்தனை பெரிய கண்டங்கள் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான திசைகள் வந்து பார்த்தோன்னா நடந்தாலும் சரி, தசாபுத்திகள் என்ன நடந்தாலும் சரி, ஆயுளே முடிச்சு போய் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. மார்க்கண்டேய மாலையை வந்து பார்த்தோன்னா மார்க்கண்டேய மாதிரி வந்து பார்த்தோன்னா கடவுள்கிட்ட போய் சரணாகதி வந்து பார்த்தோன்னா அங்கே சரண்டர் வந்து பார்த்தோன்னா அங்கே அப்படி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா கடவுளுடைய கருணையால் ஆயுள் நிச்சயமாக நீட்டிப்பு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் தலையெழுத்து எழுதிய வந்து பார்த்தோன்னா அவனால் நிச்சயமாக தலையெழுத்தை மாற்றி அமைக்க வந்து பார்த்தோன்னா முடியுங்களே. ஆன்மீகத்தை நம்புங்க, கடவுளை நம்புங்க, இயற்கையை நம்புங்க. என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான சரணாகதி வந்து பார்த்தோன்னா அடைங்க. குருவருளும் திருவருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும். ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு அதிரடியான வந்து பார்த்தோன்னா ஒரு அரசியல் பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஏதோ எல்லாருக்கும் ரெஸ்ட் வந்து பார்த்தோன்னா விட்டு வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன். ஸோ முருகப்பெருமானோட ஆட்சியை கண்டினியூ பண்ணல, அவன் எனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டான். அதே மாதிரி அவன் சொன்ன வேலையை நான் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா காப்பாற்றினல வந்துடுவேன். வந்ததையும் வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் செய் நன்றியை வந்து பார்த்தோன்னா மறந்தாங்களோ ஸோ அவர்கள் எல்லாருக்கும் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் நல்ல தரமான சிறப்பான வந்து பார்த்தோன்னா ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தோன்னா திரும்ப தந்தே தீர்வார் அப்படின்றது உண்மை. நன்றிகள். சிவாய நமக. மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா உதவி வந்து பார்த்தோன்னா புரிஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், கட்டிட தொழிலாளர்களுக்கும், செவிலியர்களுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மருத்துவர்களுக்கும் கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி நன்றிகள், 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 நன்றிகள். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். மம்மி கவலைப்படாத, நான் இருக்கேன். எங்கே போனாலும் சரி திரும்ப வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வந்துடுவேன். அப்படிலாம் சும்மாலாம் வந்து பார்த்தோன்னா உன்னை அப்படிலாம் வந்து பார்த்தோன்னா விட்டுறலாம் வந்து பார்த்தோன்னா மாட்டேன். Thank you. உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா உங்கள் வயிற்றில் நான் பிறந்ததுக்காக, உங்களுக்கு மகனாக பிறந்ததுக்காக நான் உண்மையாக ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா படுறேன். எனக்கு இப்பேற்பட்ட ஒரு பிறப்பு உருவாக்கி கொடுத்ததுக்காக ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா நன்றிகள் அப்பா, நன்றிகள் வந்து பார்த்தோன்னா அம்மா. Thank you, love you.